குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க, பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் அறிவுறுத்தலின் அடிப்படையில் இந்திய பாராளுமன்றத்தில் இன்றைக்கு நம்முடைய மத்திய நிதியமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கும் ஜிஎஸ்டி வரி மாற்றங்கள் என்பது உலகையே திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது இந்தியாவை. குறிப்பாக இந்த வரி விகிதங்கள் தற்பொழுது மிகப்பெரிய அளவில் மக்களுக்கு பயனுள்ளதாக அமையும் என்பதில் இருவேறு கருத்து இல்லை. இந்த ஜிஎஸ்டி வரி என்பது விதிக்கப்பட்ட பொழுது பல்வேறு ஐயங்கள், கேள்விகள் எழுப்பப்பட்டது. ஆனால் அந்த நேரத்தில் நாட்டின் உட்கட்ப கட்டமைப்புகள் உயர்த்தப்பட வேண்டும் என்ற கட்டாயம் இருந்தது. இன்றைக்கு நாட்டின் உட்கட்ப கட்டமைப்புகள் எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறது என்பதை நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். நகாய் சாலைகளாக இருக்கட்டும், மெட்ரோ ரயில் திட்டங்களாக இருக்கட்டும், ரயில் பாதைகளாக இருக்கட்டும், ரயில் இரட்டிப்பு பாதைகளாக இருக்கட்டும், மின்மயமாக்கலாக இருக்கட்டும், கணினிகள் அதிகமாக எல்லா துறைகளிலும் பயன்படுத்துவதாக இருக்கட்டும், குழந்தைகளின் நலன் மற்றும் பல்வேறு விஷயங்கள், படிப்பு, கல்வி மற்றும் சுகாதாரம் எல்லா வகையிலும் எம்பிபிஎஸ் சீட்ஸ் உயர்த்துவதாக இருக்கட்டும், மெடிக்கல் காலேஜஸ் அதிகமாக எல்லா மாநிலங்களுக்கும் அறிவிக்கப்பட்டு கட்டப்பட்டதாக இருக்கட்டும், எய்ம்ஸ் கட்டப்பட்டது போன்ற பல்வேறு விஷயங்கள் இன்றைக்கு நாட்டின் கட்டமைப்புகளை பன்மடங்காக உயர்த்தி இருக்கிறது. அந்த வகையில் இந்த ஜிஎஸ்டி வரி என்பது மாநிலங்களுக்கு வழங்கப்பட்டாலும் தேசிய அளவில் வளர்ச்சிக்கும் உதவி இருக்கிறது என்பதில் இருவேறு கருத்து இருக்க முடியாது. அதே நேரத்தில் மக்களுக்கு அதனுடைய பலனும் சென்றடைய வேண்டும் என்ற ஒரு காலகட்டம் ஏற்பட்ட உடனேயே அதற்குண்டான பார்வையில் இன்றைக்கு இருபத்தெட்டு சதவீதம் இருந்த வரியெல்லாம் ஐந்து சதவீதமாகவும், பனிரெண்டு சதவீதமாக இருந்தது ஐந்திலிருந்து ஐந்து மற்றும் பூஜ்ஜிய சதவீதமாகவும் குறைக்கப்பட்டு பெரிய அளவில் இதனுடைய பலன் என்பது மக்களை சென்றடைந்திருக்க இருக்கிறது. குறிப்பாக இருபத்தி ரெண்டாம் தேதி அன்று இந்த வரி குறைப்பு என்பது அமலுக்கு வரவிருக்கிற சூழ்நிலையில் உணவுப் பொருட்கள், மெ மெஜாரிட்டியான உணவுப் பொருட்கள் இன்றைக்கு பூஜ்ஜியம் ஜீரோ ஜிஎஸ்டி வரி என்று ஆக்கப்பட்டு இருக்கிறது. வரியே இல்லாத உணவு என்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உருவாகி இருக்கிறது. முக்கியமான புரதச்சத்து உள்ள பால் பொருட்கள், பன்னீர் போன்ற மா மாவு பொருட்கள், பிராண்ட் இல்லாத அரிசி பூஜ்ஜியமாக குறைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி பிராண்ட் இல்லாத கோதுமையும் பூ பூஜ்ஜியமாக குறைக்கப்பட்டிருக்கு. அதே பிராண்டடாக இருந்தால் அதை பேக்கேஜிங் செய்து பிராண்டட் அரிசி, பிராண்டட் கோதுமை அப்படி இருந்தால் அது ஐந்து சதவீதமாக இருக்கிறது. குறிப்பாக வேண்டுமென்றே வந்து இன்றைக்கி பல்வேறு தரப்பு எதிர்க்கட்சிகள் இந்த ஜிஎஸ்டி வரி குறைப்பு என்பது மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் பல்வேறு ஐயங்களை ஏற்படுத்தும் விதமாக அவதூறுகளை பரப்பி வருகிறார்கள். அதை கண்டனத்தோடு நாங்கள் பதில் சொல்ல விழைகிறோம். அரிசி மற்றும் கோதுமை ரெண்டுமே ஒரே மாதிரி தான் ட்ரீட் பண்ணுறாங்க. ஏதோ தென்னிந்திய பொருள் அரிசியாகவும் வட இந்திய பொருள் கோதுமையாகவும் இன்றைக்கு ஏவி விட ப படக்கூடிய ஒரு பார்வை இருந்து கொண்டிருக்கிறது. கோதுமையை நாமும் பயன்படுத்துகிறோம், அரிசியை வடநாட்டவர்களும் பயன்படுத்துகிறார்கள். அந்த விதத்தில் பிராண்டு செய்யப்பட்ட உரைகளில் அடைக்கப்பட்ட அரிசியாக இருக்கட்டும் கோதுமையாக இருக்கட்டும், அதற்கு ஐந்து சதவீதம் வரி நிர்ணயிக்கப்பட்ட சூழ்நிலையில் அதுவுமே குறைஞ்சிருக்கு. நமக்கு பன்னெண்டு சதவீதத்துலேருந்து அஞ்சு சதவீதமாக குறைஞ்சிருக்கு. அதே நேரம் பிராண்ட் இல்லாத அரிசி, அதே மாதிரி நெல் மற்றும் இந்த கோதுமை, இது எல்லாமே பூஜ்ஜிய சதவீதமாக அறி அறிவிக்கப்பட்டிருக்கு. ஆகையால் இந்த பேதங்களை வைத்து அவதூறு பரப்புவதை எதிர்க்கட்சிகள் தவிர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தவறான விஷயங்களை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதனால் மக்களுக்கு புரியாது என்று வந்துவிடாது. வரக்கூடிய புதிய ஜிஎஸ்டி ரெஜிம் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து அமலுக்கு வரக்கூடிய ஜிஎஸ்டி ரெஜிம் உண்மை நிலைமையை மக்களுக்கு நிச்சயமாக புலப்படுத்தும். ஆகையால் யாரையும் ஏமாற்ற முடியாது. எதிர்க்கட்சி விரோதமான பரப்புரைகளை நிறுத்தி கொள்ள வேண்டும் என்று நான் கருதுகிறேன். அதாவது ஜிஎஸ்டி சட்டம் என்பது காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தான் கொண்டு வரப்பட்டது. அதன் பின்னர் அந்த சட்டத்தை மிகவும் வலிமைப்படுத்தி எந்தெந்த பொருட்கள், அதாவது காஸ்மெட்டிக்ஸு, பெரிய அளவில் விமான பயணங்கள், அது போன்ற ரொம்ப காஸ்ட்லி லக்ஸுரி ஹோட்டல்ஸில் உள்ள உணவுகளும் அந்த ரூம்ஸு ரெண்ட்டு, இது மாதிரி அதை மாதிரி ரொம்ப காஸ்ட்லியாக டைமண்ட், பிளாட்டினம், இது மாதிரி பொருட்களில் மிக அதிகமான வரி விகிதங்கள் விதிக்கப்பட்டது. அதே மாதிரி மதுபானங்கள், அதுக்கும் அதிகமான விதி வரிகள் விதிக்கப்பட்டது. காரணம் எல்லாமே அது வந்து ஒரு ஹை கிளாஸ் யூஸ் பண்ணுற ஐட்டம்ஸு, ஆகையால் அதில் வரிகள் அதிகமாக தான் இருந்தது. அது நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் அதே நேரம் நடுத்தர மக்களும் சாமானிய மக்களும் ஏழைகளும் பயன்படுத்தக்கூடிய பொருட்களுக்கு கிட்டத்தட்ட பூஜ்ஜியம் வரியாக இன்றைக்கி பாரதிய ஜனதா ஆட்சி, பிரதமர் மோடி அவர்களின் தலைமையிலான ஆட்சி, திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் அறிவிப்பு என்பது பூஜ்ஜியமாக உணவுப் பொருட்களுக்கு பூஜ்ஜியமாக இன்னைக்கு இருக்குது. அதாவது பழங்களாக இருக்கட்டும், மக்கள் பயன்படுத்துகிற மருந்து மருந்து பொருட்கள், குறிப்பாக கேன்சருக்கு உண்டான மருந்து பொருட்கள் எல்லாம் இன்னைக்கு பன்னிரெண்டுலேருந்து ஐந்து ஐந்து சதவீதம் இரண்டு வரை வரியான வரி வரிகள் அதில் இருந்தது. இப்போ அது பூஜ்ஜியம் வரியாக மாறி இருக்கு. இதனால் கேன்சருக்கு உண்டான மருந்துகள் மிக விலை குறைவாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி மக்கள் மருந்தகம், மத்திய அரசுடைய திட்ட மிக சிறந்த திட்டமாகிய மக்கள் மருந்தகத்தில் கேன்சருக்கு உண்டான இந்த மருந்துகள் இன்னும் ஐம்பது சதவீத விலையிலையும் இருபத்தைந்து சதவீத விலையிலையும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆகையால் வரி குறைப்பு மட்டும் இல்லை, விலையும் ரொம்ப குறைவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஆகையால் இப்போ ஆங்கில மருந்துகள் மற்றும் ஆயுர்வேத மருந்துகள் இது எல்லாமே பன்னு பன்னிரெண்டு சதவீதத்திலேருந்து பதினெட்டு சதவீதத்திலேருந்து ஐந்து சதவீதமாக குறைந்திருக்கிறது. சில மருந்துகள், குறிப்பாக சத்து மருந்துகள், அதெல்லாம் பூஜ்ஜியம் சதவீதம் கூட ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆகையால் இப்போ நமக்கு வந்து செலவினம் என்பது ஒரு சாமானிய குடும்பம் ஆயிரம் ரூபாய் வரைக்கும் உணவுப் பொருட்களில் ஒரு மாதத்துக்கு சாமானிய ஏழை குடும்பம் நூ ஆயிரம் ரூபாய் வரைக்கும் ஒரு மாதத்துக்கு மீதம் பிடிக்கலாம், மிச்சம் பிடிக்கலாம். அதே மாதிரி க கழிவறைக்கு பயன்படுத்துகிற சுத்தம் செய்யும் பொருட்கள், இந்த பொருட்கள், வீடு சுத்தம் செய்யும் பொருட்கள், இதையெல்லாம் நாம் வந்து சராசரியாக ஒரு குடும்பத்திற்கு, ஒரு நடுத்தர ஏழை குடும்பத்திற்கு நூறிலிருந்து முந்நூறு ரூபாய் வரைக்கும் நமக்கு அந்த வரி வரியே குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு ரூபாய் வரைக்கும் சாதாரணமாக விலை குறைப்பு என்பது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் இதனால் ஒரு சாமானிய குடும்பத்துக்கு ஆயிரத்தி எட்டுநூறு ரூபாய் நமக்கு அடுத்த மாதத்திலிருந்து குறைவதற்கான சாமானிய குடும்பத்திற்கு, நடுத்தர குடும்பம் மற்றும் அடிமட்ட மக்களுக்கான ஒரு வரி குறைப்பு என்பது இந்த அளவுக்கு இருக்கும். ஆகையால் அது ஒரு பெரிய விஷயமா நான் பார்க்கிறேன். அந்த வகையில் செலவினம் குறைய குறைய சேமிப்பும் அதிகமாகும். சேமிப்பு அதிகமாக ஆக மக்களுடைய வாழ்க்கை திறன் அதிகமாகும். மா வருடாந்திர ஏர்னிங் கெப்பாசிட்டி, ஒருவருக்கான அந்த சம் சம்பளம் என்பது கையில் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நல்ல பொருட்களை, நல்ல வாழ்க்கையை, இன்னும் தரமான வாழ்க்கையை அனுபவிக்கிறதுக்கு மக்களுக்கு வாய்ப்புகளை இது ஏற்படுத்தி தருங்கிறது என்னுடைய நம்பிக்கை. மீன் தொழிலுக்கும் மிக முக்கியத்துவம் இந்த ஜிஎஸ்டி வரியில் அளிக்கப்பட்டிருக்கு. தொழில்துறையிலையும் பெரிய அளவில் எம்எஸ்எம்இ, குறிப்பாக medium enterprise and small enterprise, சிறு குறு தொழில்கள் வளர்வதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் ஏற்படுற அளவுக்கு ஜிஎஸ்டி வரி குறைப்பு என்பது எம்எஸ்எம்இ துறையிலையும் பெரிய அளவில் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் நாம் இதை மிகவும் அன்போடும் ஆதரவோடும் அரசாங்கத்தை வாழ்த்தியும் இன்னைக்கு வரவேற்கக்கூடிய சூழ்நிலையில் அனைத்து கட்சிகளும் வரவேற்றிருக்காங்க. இல்லை, அதாவது மத்திய அரசு கட்டமைப்புகளை இந்தியா முழுக்க தமிழ்நாடு என்று பிரித்து பார்க்காமல், கேரளா என்று பிரித்து பார்க்காமல், மேற்கு வங்கம் என்று பிரித்து பார்க்காமல், தில்லி என்று பிரித்து பார்க்காமல், ஒரு சேர குஜராத் என்று பிரித்து பார்க்காமல், ஒரு சேர அனைத்து மாநிலங்களும் வளரக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு மெட்ரோ திட்டங்களாக இருக்கட்டும், தண்ணீர் நீர்நிலை திட்டங்களாக இருக்கட்டும், நகாய் சாலைகளாக இருக்கட்டும், எல்லா கட்டமைப்புகளும் ஒரே மாதிரி உயர்த்துகிற இடத்தில் மத்திய அரசின் நிதியம் என்பது ரொம்ப அவசியமான ஒன்று. அதே நேரம் மாநில அரசின் பங்களிப்பு என்பது தந்து கொண்டு தான் இருக்கிறார். தமிழ்நாட்டில் பதினோரு லட்சம் கோடி இது வரைக்கும் கொடுத்துருக்காங்க, மத்திய அரசோட நிதிகள் வழங்கப்பட்டிருக்கு. ஆனால் எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு கொடுக்கல கொடுக்கலங்கிற ஒரு அரசியலை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க தமிழ்நாடு அரசு. இப்போ இதுதான், இது வந்து திட்டமிட்டு தேர்தல் பரப்புரையில் மத்தியில் ஆளும் அரசை விமர்சிக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு, பாஜகவை விமர்சிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு திட்டமிட்டு செய்யக்கூடிய சதி செயல் இது. திமுக என்பது மக்கள் விரோத சக்தி. அதே மாதிரி திமுக என்பது தமிழன் விரோத சக்தி. தமிழ் மக்களை எதிர்த்து இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு வரி குறைப்பு வேண்டாங்கிறாங்க. இது என்ன நியாயம்? இது தமிழனுக்கு அந்த அந்த வரி குறைப்பு வந்து சேர வேண்டாமா? இது நியாயமான கேள்வி தானே இது. தமிழ் மக்கள் மட்டும் என்ன புறக்கணிக்கப்பட்ட மக்களா? அவங்களுக்கு இந்த வரி குறைப்பு என்பது சென்று சேரக்கூடாதா? திமுகவோட எண்ணங்கள் இப்போ புரியுது இல்லையா? அவங்களோட உண்மையான முகம் என்பது மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தேர்தல் அறிக்கையை நிறைவேற்றிருந்தா ஏன் இவ்வளோ ஆன்டி இன்கம்பன்சி இருக்க போகுது? இன்னைக்கு தமிழ்நாட்டில் சிவியர் ஆன்டி இன்கம்பன்சி, மக்கள் வெறுப்பில் இருக்காங்க, நிறைய விஷயங்கள்ல கோபத்தில் இருக்காங்க. ஆனால் எதிர்கட்சிகள் பிரிஞ்சு கிடக்கிறத வச்சு தான் இவங்க ஜெயிக்க முடியுங்கிறது இவங்க அதை தான் வியூகமாக வச்சுருக்காங்க. மக்களுக்கு நல்லது செஞ்சால் அதனால் நம்ம ஜெயிப்போங்கிறது அவங்களுக்கே நம்பிக்கை இல்லை, அதுதான் உண்மை. ஆனால் அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாக இருக்கிறது, அதில் ஒன்றும் இருவேறு கருத்து இல்லை, அதில் உறுதியாக இருக்குது. பிற கட்சிகள் இன்னும் வந்து சேருவது நிச்சயமாக டிசம்பருக்குள்ளே எல்லாமே வந்து சேர்ந்து ஒரு ஸ்ட்ராங்கான மெகா கூட்டணி அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது. அதில் இருவேறு கருத்து இல்லை. நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய பலம் வாய்ந்த கூட்டணியாக இருக்கும். பாஜகவும் அதிமுகவும் தேர்தலை மிகப்பெரிய பலத்தோடு சந்திப்பார்கள், அதில் மாற்று கருத்தே இல்லை.
நீங்க பாஜக மேடம்.
இது காங்கிரசுக்கு நன்றாக பொருந்தும். உடைந்து போன கண்ணாடி காங்கிரஸ், ஏன்னா அதுக்குள்ள குரூப்பிசத்துக்கு அளவே கிடையாது. அந்த அளவுக்கு குரூப்பிசம் பண்ணி பண்ணி அந்த காங்கிரஸ் கட்சியை சுக்குநூறாக உடச்சிட்டாங்க. அது உட சில்லு துண்டு துண்டாக உடஞ்சி போன கண்ணாடி அது. அந்த கண்ணாடியை வச்சுக்கிட்டு எதிரில் இருக்க கண்ணாடியை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை அவர். அதே நேரம் ஆமை புகுந்த இடம் வந்து காங்கிரஸ்குள்ளே திமுக புகுந்து தான் ஆமை புகுந்தா பார்க்கணும். இந்த அந்த அந்த ஆமை பெரிய ஆமை, அது அது உள்ளே உள்ளே பூ பூந்து காங்கிரஸை ஒன்றுமில்லாமல் ஆக்கி தரமட்டமாக இன்றைக்கி உட்கார வச்சுருக்குன்னா காரணம் அது எவ்வளோ பெரிய ஆமையாக இருக்கும், எவ்வளோ பெரிய ஆபத்தாக இருக்குங்கிறத நீங்கள் அவங்க காங்கிரஸ் புரிஞ்சுக்குவாங்கன்னு நான் நினைக்கிறேன். நான் அதுதான் நான் நம்புகிறேன்.